மதுவிரி துழாய் முடி மாதவன் தமர்க்கேன்னார். மதுவிரி, மதுனா தேன், மதுவிரினா தேன் பொழியக்கூடிய, தேன் பொங்கி வரக்கூடிய, துழாய் முடி திருத்துழாய் துளசி மாலையை கிரீடத்தில் அணிந்த பெருமாள், தேன் நிறைந்த தேன் வழியக்கூடிய துளசி மாலையை கிரீடத்தில் அணிந்த பெருமாளை யார் வழிபடுறாளோ மாதவன். வெறும் பெருமாளை வழிபட்டா கிடையாது, மானா மகாலட்சுமி, மாதவன்னா லக்ஷ்மியின் கணவன், லக்ஷ்மியின் கணவனாக பெருமாளை யார் வழிபடுறாளோ தமர்க்கே, அந்த அடியார்களுக்கு தான் இந்த பாக்கியம் கிடைக்குமா. அப்ப ரெண்டு விஷயம் சொல்லிட்டார். கிரீடத்திலே தேன் சிந்தக்கூடிய துளசி மாலையை அணிந்தவராக பெருமாளை வழிபட்டிருக்கணும். மாதவன் மாங்கிற பிராட்டி லக்ஷ்மியின் கணவனாக பெருமாளை வழிபட்டிருக்கணும். இது பண்ணவாளுக்கு தான் கிடைக்குங்கிறார். ஏன் அப்படி சொல்லணும்னா அதுக்குள்ள பெரிய நுட்பம் இருக்குன்னு நம்மள வீட்டுல காட்டுறார். பெருமாளை வழிபடுறேன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் என்ன பண்ணுவான்னா, பெருமாள்னா என்ன பண்ணா அதெல்லாம் ஒரு ஸ்பிரிட்டுப்பா, ஒரு தத்துவம். கடவுள் அப்படின்னா உடனே ஏதோ கருணை உள்ளவர், இப்படி வடிவத்துல இருக்கிறவர் அப்படி எல்லாம் கிடையாது. ஏதோ ஒண்ணு எல்லா இடத்துலயும் இருக்கு, ஏதோ ஒரு தத்துவம், அந்த தத்துவத்துல அழுந்திட்டா அப்படியே எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சு வழிபடுறா பாருங்க. அவளுக்கு கிடையாதான் இந்த உபச்சாரம் எல்லாம். மதுவிரி துழாய் முடி, அந்த பெருமாளுக்கு ஒரு திருமேனி உண்டு, அந்த திருமேனியில ஒரு தலை என்பது உண்டு, அந்த தலைக்கு மேலே ஒரு கிரீடம் உண்டு, அந்த கிரீடத்தை சுத்தி துளசி மாலை உண்டு, அந்த துளசி மாலையிலிருந்து தேன் வழிவதுண்டு. இப்படி பகவானுடைய அழகு குணங்கள் இதுல ஈடுபட்டு யார் வழிபடுறாளோ அப்ப பெருமாளுக்கு திருமேனி உண்டு, அந்த திருமேனியிலே அழகு உண்டு, அவனுக்கு மங்கள குணங்கள் உண்டு. இதை அறிந்து வழிபடுவோருக்கு தான் அர்ச்சிராதி மார்க்கமும் வைகுண்ட மோட்சமும் கிடைக்கும். அடுத்து மாதவன். சில பேர் ஓகே பெருமாளை வழிபடுறோன்ட்டு வருவா, ஆனா வழிபட்டாலும் என்ன பண்ணுவான்னா, பா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நான் தியானம் பண்றதுக்கு ஒரு விக்கிரகம் வேணும், அதுக்காக நான் பெருமாளை தியானம் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் மனசு ஒருமுகப்பட்டுடுத்துன்னா இந்த விக்கிரகம் எல்லாம் எனக்கு வேண்டாம், நான் ஆத்மா என்ன நானே நினைச்சுக்கிறேனோ அல்லது வேற விதமான வழிபாட்டுக்கு போறேனோ போயிடுறவாள்லாம் இருப்பா. அவளுக்கு கிடைக்காதான் மாதவன் திவ்ய தம்பதின்னு பிராட்டியோடு கூடிய பெருமாளாக சேவித்து, பிராட்டியோடு கூடிய பெருமாள் திருவடிகளை தஞ்சம், பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கே எல்லா கைங்கரியங்களும் செய்ய கடவேன்னு யார் சொல்றாளோ அப்படிப்பட்ட ஸ்ரீயோடு கூடிய விஷ்ணுவை வழிபடும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் திருமால் அடியார்கள் அவளுக்கு தான் கிடைக்கும். அப்ப திருமேனியோடு குணங்களோடு வழிபடணும், மதுவிரி துழாய் முடி. பிராட்டியோடு வழிபடணும், மாதவன் தமர்க்கே. அப்படிப்பட்ட அடியார்களுக்கு தான் இந்த பாக்கியம் கிடைக்கும். ஆக வாயுலோகத்தை கடந்து சூரிய சந்திர லோகங்கள் நோக்கி செல்லும் போது அப்படியே தேவர்கள் எல்லாம் வழியில மண்டபங்களை அமைத்துக் கொடுக்கிறார்கள். சூரியர்களும் மற்ற ஆதிவாகிக்கர்களும் கைகளை நீட்டி நம்மாழ்வாரை வரவேற்கிறார்கள். இதோ பாருங்கள் பாருங்கள் என்று ஏற்பாடுகளை காட்டுகிறார்கள். முரசுவாத்தியம் அதிர்வதை பார்த்தால் கடலோசை போல் கம்பீரமாக கேட்கிறது. இது அத்தனையும் யாருக்குன்னா பிராட்டியோடு கூடியவனாக திருமேனி அழகும் குணங்களும் நிறைந்தவனாக பெருமாளை யார் வழிபடுறாளோ அவளுக்கு கிடைக்கும்.